அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஒற்றுமையிலிருந்து மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் சிவகங்கை சேவை பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோன்னா,
நம்ம அண்ணா நகரில் இருக்க திருமங்கலம் ஹவுசிங் போர்டை பற்றி தான் பேச போகிறோம். ஒரு 7-8 மாடி கட்டியிருக்கலாம். 14 மாடி கட்டி எவ்வளோ பிரச்சனை. தண்ணி வரலன்றாங்க, சாக்கடை அடைச்சிருக்குன்றாங்க. அப்புறம் அந்த இது லிஃப்ட்டு மேலே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 லிஃப்ட்டு வச்சுருக்காங்க. இது வேலை செஞ்சால் அது வேலை செய்யலை. ஒரு ஒழுங்காக ஒரு பொருளும் உருப்படியாக இல்லை அதில். நீங்கள் ஜென்ரேட்டர் இருக்குது, வேலை செய்யலை. கேட்டால் டீசல் இல்லைன்றாங்க. கரண்ட்டு போனால் ரொம்ப மக்கள் அவதி. 14 மாடியில் இருக்கிறோம். ஒரு நிலநடுக்கம் வந்தாலோ எது வந்தாலும் லிஃப்ட்டு வேலை செய்ய மாட்டேங்குது. டெய்லி தினைக்கும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். அந்த அலுவலகத்தில் தண்ணி வரல, தண்ணி வரல, தண்ணி வரலன்னு பிரச்சனை. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லையே, எல்லாரும் வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும். இது அதிமுக ஆட்சியில் கட்டப்பட்டதாகவே இருக்கட்டும். ஆனால் இப்போ திமுக கவர்மெண்ட் என்ன தான் பண்ணிக்கிட்டு இருக்குது? இதற்கு ஒரு முடிவே இல்லையா? கிட்டத்தட்ட சுமார் ஒரு 800 குடும்பம் இருக்குது. ஓட்டு கேட்டு வரீங்க, ஓட்டு கேட்டு வரப்போ இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோம் நீங்கள், ஆனால் இன்ன வரைக்கும் ஒன்றும் பண்ணலை. இதற்கு வன்மையாக கண்டிக்கிறோம். இதற்கு ஒரு வழி தெரிஞ்சே ஆகணும். நன்றி, வணக்கம்.